விரிவான செய்திகளில் முதலில் உள்நாட்டு செய்திகள். சுனாமி அனர்த்தம் இடம்பெற்று நாளையுடன் 20 வருடங்கள் பூர்த்தியாகின்றன. இந்நிலையில் நாளை காலை 9:25 முதல் 2 நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
சுனாமி அனர்த்தம் இடம்பெற்று 20 வருடங்கள் பூர்த்தியாவதையொட்டி நாளை காலை 9:25 முதல் 2 நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. கடந்த 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி ஏற்பட்ட ஆழி பேரழியினால் இலங்கையின் கரையோர பிரதேசங்களில் 35,000க்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்தனர். மேலும் 5,000க்கும் அதிகமானோர் காணாமலும் போயிருந்தனர். இந்த துயர நிகழ்ச்சியை நினைவு கூறும் விதமாக நாளைய தினம் பாதுகாப்பு அமைச்சின் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு வளாகத்தில் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அனுர ஜெயசேகர தலைமையில் நினைவேந்தல் நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. மாவட்ட மட்டத்திலும் நினைவேந்தல் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
கிளிநொச்சி நகரில் இடம்பெற்ற விபத்தில் 2 வயது குழந்தை உயிரிழந்துள்ள அதே நேரம் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் படுகாயமடைந்துள்ளனர். ஏனையின் வீதியால் பயணித்த டிப்பர் வாகனம் இன்றிரவு 7 மணியளவில் மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது.
கிளிநொச்சி நகரில் இடம்பெற்ற விபத்தில் 2 வயது குழந்தை உயிரிழந்துள்ள அதே நேரம் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் படுகாயமடைந்துள்ளனர். A9 வீதியால் பயணித்த டிப்பர் வாகனம் இன்று இரவு 7 மணியளவில் மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தை அடுத்து டிப்பர் வாகனத்தை செலுத்திய சாரதி கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த தாய், தந்தை மற்றும் அவரது 6 வயது பிள்ளையும் படுகாயமடைந்து கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த 6 வயது குழந்தையை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் 19வது நினைவு தினம் மட்டக்களப்பில் அனுஷ்டிக்கப்பட்டது. மட்டக்களப்பு புனித மரியாள் தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் ஆராதனையின் போது மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
மட்டக்களப்பு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் 2005ஆம் ஆண்டு இதே நாளில் மட்டக்களப்பு செயின்ட் மேரி தேவாலயத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். 1934ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் திகதி பிறந்து மட்டக்களப்பு செயலகத்தில் வரைவாளராக ஜோசப் பரராஜசிங்கம் தனது பணியை ஆரம்பித்தார். தினபதி என்ற தமிழ் பத்திரிகையில் பகுதி நேர ஊடகவியலாளராக பொது சேவையை தொடங்கிய அவர் சுகுணம் ஜோசப் என்ற அவரது மனைவியின் பெயரில் கதைகளை எழுதினார். பத்திரிகையாளராக பணிபுரிந்த இவர் கிழக்கு மண் மீது இலங்கை அரசாங்கம் முன்னெடுத்து வந்த ஆக்கிரமிப்பு மற்றும் மட்டக்களப்பில் மக்களின் வாழ்வையும் தமது எழுத்துக்களின் மூலம் வெளிக்கொண்டு வந்தார். 1990இல் இலங்கை நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்த இவர் 1994இல் வடக்கு கிழக்கில் அதிக விருப்பு வாக்குகளை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் தமிழரசுக் கட்சியின் ஆரம்பகால உறுப்பினராக இருந்த ஜோசப் பரராஜசிங்கம் தமிழர் விடுதலை கூட்டணியிலும் அங்கம் வகித்ததுடன் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முக்கிய உறுப்பினராகவும் செயற்பட்டார். 90களின் பிற்பகுதியில் இலங்கை ஆயுதப்படைகளால் மேற்கொள்ளப்பட்டு வந்த தடுப்பு காவல், காணாமல் போனோர், சித்திரவதை, பாலியல் வன்முறை, தமிழ் மக்கள் மீதான கொலை வழக்குகளை முழு மூச்சுடன் வெளிக்கொண்டு வந்தார். இவ்வாறு தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக அயராது குரல் கொடுத்த உரிமை குரலாக திகழ்ந்த ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களுக்கு மாமனிதர் பட்டம் வழங்கப்பட்டது. தமிழ் தேசியத்தை அழிக்க முயற்சிக்கும் சக்திகளை எதிர்கொள்வதில் உறுதியுடன் செயல்படும் ஒரு உச்ச அரசியல் தலைவராக பணியாற்றிய அவர் படுகொலை செய்யப்பட்டு இன்றோடு 19 ஆண்டுகள் கடந்துள்ளன. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் 19வது நினைவு தினம் மட்டக்களப்பில் அனுஷ்டிக்கப்பட்டது. மட்டக்களப்பு புனித மரியாள் தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் ஆராதனையின் போது மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரை நினைவு கூர்ந்து மட்டக்களப்பு வேதநாயகம் மண்டபத்தில் இன்று மாலை தமிழரசுக் கட்சியின் வாலிப முன்னணி தலைமையில் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் படுகொலைக்கு நீதி வேண்டி அமைதியான முறையில் கவனஈர்ப்பு ஊர்வலம் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மண்டபத்தில் ஜோசப் பரராஜசிங்கத்தின் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு ஈகைச்சுடர் ஏற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் முக்கியஸ்தர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அந்த வகையிலே நான் நினைக்கிறேன், ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா படுகொலை செய்யப்பட்டு 19 வருடங்கள் தாண்டியும் அவருக்காக நீதி கிடைக்க வேணுமென்றது அந்த விடயம் மிக மக்கள் மத்தியிலே மிக முக்கியமான ஒரு விடயமாக மக்களுடைய மனதிலே இருக்கின்றதுக்கு அது ஒரு சிறந்த ஒரு சான்று. இந்த அதிகரித்து கொண்டு வரும் வரவு உண்மையிலே நாங்கள் கடந்த 4 வருடத்திலே கோட்டாபய ராஜபக்சவுடைய ஆட்சி கால பகுதியிலே ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய படுகொலைக்கு நீதி கிடைக்கும் என்று உண்மையிலே எந்த நம்பிக்கையும் நாங்கள் வைக்கவில்லை. ஆனால் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய கொலை சம்பந்தமாக கைது செய்து சிறையிலே இருந்த பிள்ளையான் அவர்கள் கோட்டாபய ராஜபக்சவுடைய காலப்பகுதியிலே விடுதலை செய்யப்பட்டார். உண்மையிலே இந்த அவர் விடுதலை செய்யப்பட்டதிலே பின்னணியை பற்றி பல விடயங்கள் அவருடைய ஊடக பேச்சாளராக இருந்தவர் அசாத் மௌலானா என்றவர் ஜெனீவாக்கு சென்று, மன்னிக்கணும் ஜெனீவா இல்லை சுவிட்சர்லாந்து இல்லாட்டி பிரான்ஸ்லேயே சென்று அந்த நாடுகளிலே இருந்து அவர் பல விடயங்களை உண்மைகளை சொல்லியிருந்தார். விடுதலை செய்யப்பட்டார், ஜோசப் ஐயாவுக்கு நீதி கிடைக்கும் என்று உண்மையிலே நம்பிக்கை வைக்கவில்லை. ஆனால் இந்த அரசாங்கமானது ஆட்சிக்கு வந்தது கடந்த காலத்திலே நடந்த பல விடயங்களுக்கு எதிராக தாங்கள் செயல்படுவோம், குறிப்பாக ஈஸ்டர் குண்டுவெடிப்பு போன்ற விடயங்கள், அத்தோடு எம்ப்ளமேட்டிக் கேசஸ் என்று சொல்லி ஒரு சில கேசஸ், அதிலே மிக முக்கியமாக நான் நினைக்கிறேன் கிழக்கு முன்னாள் பல்கலைக்கழக உபவேந்தர் ரவீந்திரநாத்துடைய கொலை, ட்ரிங்கோ 5, ட்ரிங்கோ 11, லசந்த விக்ரமதுங்க, எக்னலிகொட, இப்படி ஒரு சில கேசஸ், ஒரு சில விடயங்களை தாங்கள் ஆராய்வதாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் அதிலே ஜோசப் பரராஜசிங்கனுடைய கொலை உள்வாங்கப்படவில்லை. உண்மையிலே அரசாங்கமானது சொன்ன வாக்குறுதிகள், இன்று நாங்கள் இந்த ஒரு பேரணியாக வந்த பொழுதும் கூட மக்கள் எழுப்பிய கோஷம் NPP அரசே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று.
சிலாபத்துறை காய்குழி கடற்பகுதியில் சட்டவிரோதமான முறையில் அனுமதியின்றி கடலட்டைகளை பிடித்த குற்றச்சாட்டில் 6 சந்தேக நபர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர்.
சிலாவத்துறை காய்குழி கடற்பகுதியில் சட்டவிரோதமான முறையில் அனுமதியின்றி கடல் அட்டைகளை பிடித்த குற்றச்சாட்டில் 6 சந்தேக நபர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். இப்பகுதியில் இன்று காலை கடற்படையினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போதே இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து 1205 கடல் அட்டைகளும் 2 படகுகளும் கைப்பற்றப்பட்டதாக கடற்படையினர் தெரிவிக்கின்றனர். கற்பிட்டி, மண்டலகுடா, ஆனவாசல, சின்ன குடியிருப்பு உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 24 தொடக்கம் 52 வயதுக்கு இடைப்பட்டவர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கடற்படையினர் கூறியுள்ளனர். நாட்டின் கடல் மற்றும் கரையோர வலயத்தில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை ஒடுக்கவும் சட்டப்பூர்வ மீன்பிடி நடவடிக்கைகளை ஊக்குவிக்கவும் கடற்படையினர் தொடர்ந்தும் கண்காணிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
களுத்துறையின் சில பகுதிகளுக்கு நாளை நீர் விநியோகம் தடைபடும் என தேசிய நீர் வடிகால் அமைப்பு சபை அறிவித்துள்ளது.
களுத்துறையின் சில பகுதிகளுக்கு நாளை நீர் விநியோகம் தடைப்படும் என தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது. களுத்துறை தெற்கு, களுத்துறை வடக்கு, வாந்துவ, வஸ்கடும, மொரந்துடுவ மற்றும் பொம்புவல ஆகிய பகுதிகளுக்கு 18 மணித்தியாலங்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது. நாளை காலை 9 மணி முதல் நாளை மறுதினம் 27ஆம் தேதி அதிகாலை 3 மணி வரை இந்த பிரதேசங்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதான நீர் விநியோக குழாயில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக அவசர திருத்தப் பணிகளுக்காக நீர் விநியோகம் இடைநிறுத்தப்படுவதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை குறிப்பிட்டுள்ளது.
இடைவேளையின் பின் செய்திகள் தொடரும்.
கலீன்.
குடிச்சு பாருங்க அக்கா. ரோசா கஹட்ட அருமையான தேயிலை ஜோர்ஜ் ஸ்டுவர்ட்ஸிடம் இருந்து.
வடக்கிற்கான சாரி சாம்ராஜ்யம் ஃபைன் மார்ட். விதவிதமான சேலைகளை விலை பார்க்காமல் வாங்க நாட வேண்டிய ஒரே இடம்.
இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சாரிகளோடு உங்கள் மனதுக்கு பிடித்த டிசைன்களையும் சாரிகளாக பெற்றுக் கொள்ளலாம்.
ஆபீஸ் சாரீஸ், வெட்டிங் கலெக்ஷன்ஸ் என்று எல்லா விதமான சாரிகளையும் நியாயமான விலையில் தருகிறார்கள் ஃபைன் மார்ட்.
இந்தியாவில் இருக்கும் ஃபேக்டரி அவுட்லெட் மூலமாக 3000க்கும் மேற்பட்ட பியூ காஞ்சிபுரம் பட்டு கலெக்ஷன்ஸையும் பெற்றுக் கொள்ளலாம். ஃபைன் மார்ட், இலக்கம் 45, யாழ் காங்கேசன் துறை வீதி, சுன்னாகம்.
கலீன்.
குடிச்சு பாருங்க அக்கா. ரோசா கஹட்ட அருமையான தேயிலை ஜோர்ஜ் ஸ்டுவர்ட்ஸிடம் இருந்து.
தீங்கு விளைவிக்காத சிறந்த மூலப்பொருட்களாலான அமிர்தா SLS சான்றிதழ் பெற்ற ஒரே ஊதுபத்தி.
வெனிவேல் மஞ்சள் மற்றும் வெண் சந்தனத்தினாலான கெலின் கோல்டு.
உங்கள் வியாபார நாமத்தினை மக்கள் மயப்படுத்தி
பொருட்களை, சேவைகளை விற்பனையினை இன்னும் அதிகரிக்க வேண்டுமா?
ஒரு தரமான விளம்பர தளத்தினை தேடுகின்றீர்களா?
Capital FM, Capital TV, Capital தரிசனம் மற்றும் ட்ரைமாஸ் கேபிள் மூலம் உங்கள் வியாபாரத்தினை விளம்பரப்படுத்தி விற்பனையினை அதிகரித்திடுங்கள்.
தரமான சேவையை பெற்றிட 0766 166 144 அழைப்பினை ஏற்படுத்தி
மேலதிக விவரங்களை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ட்ரைமாஸ் மீடியா நெட்வொர்க்,
இலங்கையின் முன்னணி தனியார் ஊடக வலையமைப்பு.
பிரபஞ்ச தேடலில் கண்டங்கள் பயணித்து
நாடுகள் கடந்து வீறு கொண்டு நடை போட்டு
உண்மைகள் தேடி திசையெங்கும் வியாபித்து
செய்திகளை விரைவாகவும் நம்பகமாகவும் உடனுக்குடனும் தரும்
கேபிட்டல் டிவி செய்திகள். மதியம் 12:30,
மாலை 7:30,
இரவு 10 மணிக்கு, காலை 10:15 முதல் மாலை 5:15 வரையும் ஒவ்வொரு மணித்தியாலத்தின் 15வது நிமிடத்தில் கேபிட்டல் டிவியின் மணித்தியால செய்திகள்.
கேபிட்டல் டிவி செய்திகள்.
மெய்ப்பொருள் காண்பதறிவு. மெய்ப்பொருள் காண்பதறிவு.
இடைவேளையின் பின் செய்திகள் தொடர்கின்றன. கடந்த 24 மணித்தியாலங்களில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய 251 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாடளாவிய ரீதியில் போலீசாரால் இன்று மேற்கொள்ளப்பட்ட விசேட போக்குவரத்து நடவடிக்கையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் மதுபோதையில் வாகனம் செலுத்தியவர்கள் உட்பட மொத்தம் 8747 சாரதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர்.
கடந்த 24 மணித்தியாலங்களில் போக்குவரத்து விதிகளை மீறிய குற்றச்சாட்டில் 8747 சாரதிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை மதுபோதையில் வாகனம் செலுத்திய 251 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. பண்டிகை காலத்தையொட்டி போலீசாரால் அறிமுகப்படுத்தப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போதே இந்த சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இன்று பிற்பகல் 2 மணியுடன் நிறைவடைந்த 24 மணித்தியாலங்களில் எந்தவித விபத்து சம்பவங்களும் பதிவாகவில்லை என போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. வாகன விபத்துகளால் ஏற்படும் உயிர் ஆபத்துகளை கவனத்தில் கொண்டு மதுபோதையில் வாகனத்தை செலுத்த வேண்டாம் என சாரதிகளுக்கு போலீஸ் தலைமையகம் கேட்டுக் கொண்டுள்ளது. பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பணிப்புரைக்கு அமைய பண்டிகை காலத்தையொட்டி கடந்த 23ஆம் தேதி முதல் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பாதுகாப்பு கடமைகளுக்காக நாடளாவிய ரீதியில் 45,000 போலீசாரும் மேல் மாகாணத்தில் மாத்திரம் 6,500 போலீஸ் உத்தியோகஸ்தர்களும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. மக்கள் அதிகம் கூடும் வழிபாட்டு தலங்கள், வர்த்தக நிலையங்களில் திருட்டு உள்ளிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை அடையாளம் காணும் வகையில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் சிவில் உடையில் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை சந்தேகத்திற்கிடமான முறையில் நடமாடுபவர்கள் தொடர்பாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கோ அல்லது போலீஸ் அதிகாரிகளுக்கோ தெரிவிக்குமாறும் பொதுமக்களிடம் போலீஸ் தலைமையகம் கேட்டுக் கொண்டுள்ளது.
நத்தார் பண்டிகையொட்டி சிறைச்சாலைகளில் உள்ள கைதிகளை பார்வையிட உறவினர்களுக்கு விசேட அனுமதி வழங்கப்பட்டது.
நத்தார் பண்டிகையொட்டி சிறைச்சாலைகளில் உள்ள கைதிகளை பார்வையிட உறவினர்களுக்கு விசேட அனுமதி வழங்கப்பட்டது. அதன்படி கொழும்பு உட்பட நாடளாவிய ரீதியில் உள்ள சிறைச்சாலைகளுக்கு சென்று கைதிகளை அவர்களது உறவினர்கள் பார்வையிட்டனர். விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகளை தொடர்ந்து அவர்கள் கைதிகளை பார்வையிட அனுமதிக்கப்பட்டதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் சிறைச்சாலை ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்தார். இதேவேளை நத்தார் பண்டிகையொட்டி பொது மன்னிப்பில் 398 சிறை கைதிகள் இன்று விடுவிக்கப்பட்டனர். இவர்களில் 4 பெண் கைதிகளும் உள்ளடங்குவதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்தார். நத்தார் பண்டிகையை முன்னிட்டு இன்று மட்டக்களப்பு சிறைச்சாலையிலிருந்து 12 சிறை கைதிகள் பொது மன்னிப்பில் விடுதலை செய்யப்பட்டனர். சிறிய குற்றங்களுக்காகவும் வேறு காரணங்களுக்காகவும் தண்டனை பெற்ற இந்த 12 பேருக்கும் நத்தார் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதியினால் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது. நத்தார் பண்டிகையை முன்னிட்டு வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையிலிருந்து 8 கைதிகள் விடுதலை செய்யப்பட்டனர். சிறு குற்றங்களுக்காக தடுத்து வைக்கப்பட்டிருந்த 8 பேர் இன்று விடுவிக்கப்பட்டதாக வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலை அறிவித்துள்ளது.
ஜனாதிபதி நிதியத்தில் முறைகேடு இடம்பெற்றுள்ளதா என்பது தொடர்பில் விசேட விசாரணையை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஜனாதிபதி நிதியத்தில் முறைகேடுகள் இடம்பெற்றதாக கூறப்படும் விடயம் தொடர்பில் விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான விசாரணைகளை முன்னெடுக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய பணிப்புரை விடுத்துள்ளார். போலீஸ் தலைமையகத்தில் அளிக்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து ஜனாதிபதி நிதியை துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு பதில் போலீஸ் மா அதிபர் பணிப்புரை வழங்கியுள்ளார். கடந்த 2005ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் 34 முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதியை பெற்றுக் கொண்டுள்ளனர். ஜனாதிபதி நிதியத்தின் நெறிமுறைகளுக்கு மாறாக மில்லியன் கணக்கான ரூபாயை அவர்கள் பெற்றுக்கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. 12.25 பில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான தொகை இவ்வாறு முறைகேடு செய்யப்பட்டுள்ளதாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது.
தம்மிடம் போதியளவு பணம் இருந்தும் சில முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி நிதியிலிருந்து நிதி பெற்றுக் கொண்டமை தவறானது என SP Dissanayake தெரிவித்தார். ஜனாதிபதி நிதியை தமது அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி துஷ்பிரயோகம் செய்தமை தவறான விடயமாகும் எனவும் அவர் தெரிவித்தார்.
ජනාධිපති අරමුදලෙන් අපේ පහුගිය හිටපු ආණ්ඩුවල මැති ඇමතිවරු විශාල වශයෙන් මුදල් අරගෙන තියෙන එක, ඒක මේ එච්චර හොඳ දෙයක් නෙවෙයි. ඇත්තටම ඒක අවභාවිතාවක් තමයි. සමහර ඇමතිවරු ඒ තමුන්ගේ ඒ ප්‍රතිකාර ලංකාවේ හොඳටම කරගන්න පුළුවන්කම තියෙද්දී ඔවුන් ජනාධිපති අරමුදලෙන් විශාල මුදල් ප්‍රමාණයක් අරගෙන විදේශ රටවල ගිහිල්ලා මේ ප්‍රතිකාර අරගෙන තියෙනවා.
ஜனாதிபதி நிதியத்திலிருந்து முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெருந்தொகை நிதியை பெற்றமை தவறான செயலாகும். இது முறையற்ற விதத்தில் ஜனாதிபதி நிதி பயன்படுத்தப்பட்டுள்ளமையை சுட்டிக்காட்டுகின்றது.
හැබැයි ඇත්තටම මේ වියදම් කරගන්න අමාරු මිල මුදල් අමාරුකම් තියෙන එහෙම මැති ඇමතිවරුත් අරගෙන තියෙනවා ලක්ෂ 10, 15, 25, 30.
நிதி பிரச்சினைக்கு முகம் கொடுக்கும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 10 லட்சம் முதல் 30 லட்சம் வரை பணம் பெற்றுள்ளார்கள். அது தவறல்ல. ஆனால் சில அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிகிச்சையை உள்நாட்டில் செய்து கொள்ளக்கூடிய வசதி இருந்தும் தேவையின்றி ஜனாதிபதி நிதியத்திலிருந்து அதிக நிதியை பெற்று வெளிநாடுகளில் சிகிச்சை பெற்றுள்ளனர்.
මම හිතන්නේ ඒ අයට ඒ වෙලාවේ ආධාර කරපු එක හොඳ එකක්.
100 லட்சம், 150 லட்சம், 200 லட்சம் ரூபாய் என சிலர் நிதியை பெற்றுள்ளனர்.
මොකද ඇත්තටම ඒ අයට අමාරුයි.
அவர்கள் தமது சொந்த செலவில் சிகிச்சை பெறும் தகுதியும் பணமும் உள்ளவர்கள்.
හැබැයි මම බැලුව දේ තමයි හුඟක් මේ ලක්ෂ 100, 150, 200, 400 ගත්ත අය ගත්තම මේ අයට ජනාධිපති අරමුදල නැතුව මේ වියහියදම් විදේශගත වෙලා බෙහෙත් හේත් ගන්න ඕන නම් ඒ වියදම් තමන්ට දරා ගන්න හොඳටම පුළුවන්කම තිබ්බා.
அவ்வாறானவர்கள் ஜனாதிபதி நிதியை முறைகேடாக பயன்படுத்தியுள்ளனர். தமது அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி முறைகேடாக நடந்து கொண்டமை தவறான விடயமாகும். இந்த நிதி அவசர சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஏழைகளுக்கு வழங்கப்பட வேண்டிய நிதியாகும்.
திருத்தம் செய்யப்பட்ட அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு தற்போது வழங்கப்படுகின்ற மாதாந்த நலன்புரி கொடுப்பனவை 10,000 ரூபாய் வரை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
திருத்தம் செய்யப்பட்ட அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. குறைந்த வருமானம் பெறும் சமூக பிரிவினருக்கு தற்போது வழங்கப்படுகின்ற 8,500 ரூபாய் மாதாந்த நலன்புரி கொடுப்பனவை 10,000 ரூபாய் வரை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மிகவும் வறியவர்கள் என்ற பிரிவின் கீழ் வழங்கப்பட்ட 15,000 ரூபாய் 17,500 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. நலன்புரி பலன்களை பெறும் மாற்றுத்திறனாளிகள், பாதிக்கப்படக்கூடிய மிகவும் ஏழ்மையான குடும்பங்களுக்கான சமூக பிரிவுகளில் 4,80,000 குடும்பங்களுக்கு மாதாந்த நல உதவித்தொகை 5,000 ரூபாய் முதல் 17,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. 9,60,000 வறிய குடும்பங்களுக்கு 10,000 ரூபாய் நலன்புரி கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளன. இந்த இடைநிலை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களுக்கான இழப்பீடு காலம் 2025ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. 2024 மே மாதம் 17ஆம் தேதி வெளியிடப்பட்ட அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு முறைமை ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஏற்கனவே பலன்களை பெற்று பல்வேறு காரணங்களினால் பணம் செலுத்துவதில் தாமதம் ஏற்படும் பயனாளிகளுக்கும் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்த தற்போது பரிசீலனைக்கு உள்ளான விண்ணப்பதாரர்களுக்கும் அவர்களின் தகைமையின் அடிப்படையில் இம்மாதம் 31ஆம் தேதி வரையில் கொடுப்பனவுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் கப்பல் இறங்குதுறையின்மையால் மீனவர்கள் பல்வேறு சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். முள்ளிவாய்க்கால் மேற்கு வளர்மதி கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க தலைவர் ஆறுமுகம் சிவனேஸ்வரன் இதனை தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டார்.
முள்ளிவாய்க்கால் மேற்கில் அண்மையிலே வளமதி கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் கடற்பரப்பு எல்லைக்குள்ள மியன்மார் நாட்டு படகொன்று அகதிகளோடு வந்தது. அந்த வகையில் நான் உடனே தலைவர் அந்த இடத்துல கரையில நின்று சகல தரப்புகளுக்கும் டெலிபோன் மூலமாக அறிவித்தனான். அந்த இடத்துல சகல பேரும் எங்களுக்கு வந்தது. அந்த வகையில் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்தளவில் என்னுடைய முள்ளிவாய்க்கால் மேற்கு சங்கத்தை பொறுத்தளவில் நாங்கள் சரியான முறையில் அந்த மக்களும் திரண்டு சங்க அங்கத்துவங்களும் திரண்டு அந்த அகதிகளை கரையிறக்கணும் என்ற ஒரு நோக்கத்தோடு சரியான முறையில அந்த பகல் கொள்ளாக நின்று கஷ்டப்பட்ட நாங்கள். அந்த வகையில ஏனித நாங்கள் ஆட்களை இப்ப தண்ணீரை வந்து சாப்பாடு உலர்வுணவு பொதிகளை நாங்கள் இந்த வகையில நாங்கள் அனுப்பி கொள்ளலாம். இந்த முல்லை மாவட்டத்தில் உண்மையில அந்த வள்ளங்க தரிப்பிடம் ஒரு ஆவர் ஒன்று முக்கியமாக கட்டப்பட வேண்டும். இன்றைக்கு அந்த ஆவர் இருந்திருந்தால் அன்றைக்கு சகல தரப்பாலயம் எங்களுக்கு ஓரர் வந்த மூலம் எங்களுக்கு பாதுகாப்பு அமைச்சால வரப்படவில்லை. ரிங்கோ தான் கொண்டு போய் அந்த அகதிகளை இறக்க வேண்டும் என்ற நோக்கத்தோட அவர்கள் நேவி வந்து அவர்களை வரவழைச்சு சென்றது. அந்த வகையில நீங்கள் இந்த இனிவரும் காலங்களில் எங்களுடைய முல்லை மாவட்டத்திலே ஒரு இடத்தை தெரிவு செய்து சரியான முறையிலே அந்த கடல் கப்பல்களாக இருந்தாலும் சரி வள்ளங்களாக இருந்தாலும் சரி உள்ள விட்டு ஒரு விநியோகம் செய்வதற்கு எங்களுடைய ஜனாதிபதி அவர்களை நான் கேட்டு நிற்கின்றேன்.
தென்னாடு செந்தமிழ் ஆகம சிவமட சைவ மாணவர் சபை நடாத்தும் மார்கழி பெருவிழா இன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது.
தென்னாட்டு செந்தமிழ் ஆகம சிவமட சைவர் மாணவர் சபை நடாத்தும் மார்கழி பெருவிழா இன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. இதனையொட்டி வண்ணார் வைத்தீஸ்வரர் கோவிலில் வழிபாட்டை தொடர்ந்து யாழ்ப்பாணம் பன்னாட்டு மையம் வரை யானைகள் மீது திருமுறைகள் நகர்வலம் கொண்டு வரப்பட்டது. இதன்போது வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணத்தில் பன்னாட்டு மையத்தில் அம்பலவாணர் அருள் வழிபாடு இடம்பெற்று கலை நிகழ்வுகளும் நடைபெற்றன.
இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் மீது புதிய வரிகள் விதிப்பது தொடர்பாக அரசாங்கம் இதுவரை எந்த முடிவுகளையும் எடுக்கவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் மீது புதிய வரிகள் விதிப்பது தொடர்பாக அரசாங்கம் இதுவரை எந்த முடிவுகளையும் எடுக்கவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை நீக்கும் அரசாங்கத்தின் முடிவை தொடர்ந்து வாகனங்களின் விலை மற்றும் புதிய வரிகளின் தாக்கங்கள் தொடர்பாக பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் சந்தை தேவையை பூர்த்தி செய்ய ஜப்பானில் இருந்து 7 ஆண்டுகள் பழமையான வாகனத்தை இறக்குமதி செய்ய அனுமதிக்குமாறு இறக்குமதியாளர்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்தனர். எனினும் அமைச்சரவை கூட்டத்தில் இந்த விடயம் தொடர்பாக கலந்துரையாடல் இடம்பெறவில்லை என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வாகன இறக்குமதியாளர்களுடன் கலந்தாலோசித்த பின்னர் நிதியமைச்சால் உரிய முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டால் மாத்திரமே இந்த பரிந்துரைகளை பரிசீலிக்க முடியும் என்றும் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அத்துடன் நிதியமைச்சும் இந்த விடயத்தில் உத்தியோகபூர்வ அறிக்கையை உரிய நேரத்தில் வெளியிடும் என்றும் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்தார்.
நீண்டகால நட்புறவின் அடிப்படையில் இலங்கையுடன் மிக நெருங்கிய உயர்மட்ட தொடர்பை பேணுவதற்கு தாம் தயாராக இருப்பதாக சீன வெளிவிவகார பேச்சாளர் மாவோனிங் தெரிவித்துள்ளார்.
நீண்டகால நட்புறவின் அடிப்படையில் இலங்கையுடன் மிக நெருங்கிய உயர்மட்ட தொடர்பை பேணுவதற்கு தாம் தயாராக இருப்பதாக சீன வெளிவிவகார பேச்சாளர் மாவோ நிங் தெரிவித்துள்ளார். அத்துடன் சீனாவும் இலங்கையும் பரஸ்பரம் அவசியமான உதவிகளை வழங்குகின்ற நீண்டகால ஒத்துழைப்பு பங்காண்மை நாடுகளாகும் எனவும் அவர் தெரிவித்தார். பெய்ஜிங்கில் நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலே அவர் இதனை தெரிவித்தார். எதிர்வரும் ஜனவரி மாதம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ளவிருக்கும் நிலையில் சீன வெளிவிவகார பேச்சாளர் இவ்விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரு நாடுகளுக்கும் இடையில் மிக நெருக்கமாக உள்ள உயர்மட்ட தொடர்புகளை பேணுவதற்கும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பாரம்பரிய தொடர்புகளை முன்னெடுத்து செல்வதற்கும் தாம் கரிசனை கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். அத்துடன் இரு நாடுகளுக்கும் இடையிலான பல்துறை ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கும் சீனா தயாராக இருப்பதாக சீன வெளிவிவகார பேச்சாளர் மாவோ நிங் மேலும் குறிப்பிட்டார்.
தொடர்பான சர்வதேச செய்திகள்.